இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள நான்கு இணைகளுள் நேராக பொருத்தப்பட்டுள்ள இணையை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான பதில் களிமண், மண்பானை, கரிசல் மண், ஈரப்பதம், வண்டல் மண், நன்செய் பயிர், செம்மண், புன்செய் பயிர். சரியான பதில் பிரகாசம், ஒளி, திருமேனி, சரீரம், அபத்தம், பொய், கக்கல், வாந்தி. சரியான பதில் இனாம், நன்கொடை, அம்புலி, நிலா, இலக்கம், எண், அகிம்சை, அறவழி. சரியான பதில் சுகாதாரம், சுத்தம், சிப்பாய், வீரன், அடக்குமுறை, ஒடுக்கம், குதர்க்கம், எதிர்விவாதம். சரியான பதில் துயில், தூக்கம், மோட்சம், மரணம், தோணி, ஓடம், சகிப்புத்தன்மை, பொறுமை.
சரியான பதில். நீர்முள்ளி மூலிகை செடி, விடம் நஞ்சு, சீதம் குளிர்ச்சி, கள்ளம் வஞ்சனை. சரியான பதில். பொந்து ஓட்டை, ஆகாசம் வானம், விபரீதம் பாதிப்பு, கார்ப்பு மிளகாய். சரியான பதில். ஏவல் கட்டளை, துயிலிடம் படுக்கை, ஆங்காரம் செருக்கு, பேதை முட்டாள். சரியான பதில். சேவகம் பணிவிடை, பாவை பெண், பேரரசி மகாராணி, தெய்வமகள் பெண் கடவுள். சரியான பதில். சர்ப்பம் பாம்பு, வெகுளி கோபம், ஆவணம் பத்திரம், பூர்வம் முற்காலம். சரியான பதில். ஊர்தி வாகனம், சக்கரவர்த்தி பேரரசன், வாசிப்பு படிப்பு, நிதம் நித்தம்.
சரியான பதில். சந்தர்ப்பம், வாய்ப்பு, சுடர், ஒளி, தசம், 10, பகிரங்கம், வெளிப்படை. சரியான பதில். அறைகூவல், சவால், சுபாவம், இயல்பு, கமுகு, பாக்குமரம், சௌகரியம், வசதி. சரியான பதில். குதூகலம், மகிழ்ச்சி, மரம், வீரம், உதயம், தோற்றம், மடல், கடிதம். சரியான பதில். சிறையாளி, குற்றவாளி, கானம், பாடல், நடைப்பிணம், பயனற்றவன், அகம்பாவம், இறுமாப்பு. சரியான பதில். கசடு, அழுக்கு, தெம்பு, உடல்பலம், கடிதம், தகவல், நலிவு, துன்பம். சரியான பதில். ஆடுகளம், மைதானம், நான், வெட்கம், சரடு, கயிறு, வெளிப்படை, பகட்டு.
சரியான பதில். மாருதம் காற்று, கரி யானை, மாருதி அனுமன், புவனம் உலகம். சரியான பதில். சுனாமி ஆழிப்பேரலை, பரி குதிரை, அதிர்வு நடுக்கம், வெள்ளம் நீர்ப்பெருக்கு. சரியான பதில். கனல் நெருப்பு, இகல் பகை, விசும்பு வானம், மதில் சுவர். சரியான பதில். நாற்று பயிர், அபசகுணம் துர்நிமித்தம், பாத்தி வரப்பு, யாக்கை உடல். சரியான பதில். சினம் கோபம், பகவத்கீதை ஞான நூல், தடவு வருடு, அகவை வயது. சரியான பதில். உதாசீனம் அலட்சியம், சூடாமணி முடிமணி, அட்டிகை கழுத்தணி, முத்தாரம் முத்துமாலை.
சரியான பதில் பணிப்பெண், வேலைக்காரி, சொப்பனம், கனவு, சகுனம், நிமித்தம், மணல், கடற்கரை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.